பயிர்வழி பல முறையிறையே உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வைத்து வாழ்த்தி வணங்குவோம். பித்தா பிறையூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்தின் உன்னை வைத்தாய் வெண்ணதன்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள்ளத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. மனவெனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி கிணவெனோ சரக்கை ஏற்றி சரிகடல் ஓடும் போது மனமெனும் பாறை தாக்கி மறியும் போது வெண்ணாதே உனையினும் உணர்வை நல்காய் ஒற்றியோர் உளையகோவே. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாய்மை மங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உம்மைமாய் அம்மைமாய் கோணாகியான் எனதென்று கூத்தாட்டுவானாகி நின்றாயே. என் சொல்லி வாழ்த்துவனோ கல்லா பழையும் கருதா பழையும் கசுந்தரிய நெல்லா பழையும் நின்னந்தெழுத்தை சொல்லா பழையும் துதியா பழையும் எல்லா பிழையும் புறத்துறள் வாய்க்கச்சிய கம்மனே. வெயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்ட மிக நல்ல வீணை தடவி மாசிறு திங்கள் கங்கை முடிமேற் புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிவாம் இரண்டுடனே ஆஜரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே காதலாகி கைசுந்தருகி கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை மெய்ப்பை பார்ப்பது வேதம் நான் நினைக்கும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நமச்சிவாயவே. மாசிறு தினமும் மாலை மதியமும் வீசி தென்றலும் வீங்கிட வேண்டிலும் மூச்சு கொண்டரை பொய்கையும் போன்றதே. ஈசன் என்னை இமையடினே குடித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குவி சிரிப்பும் பணித்த ஜடையும் பவழம்போல் மேனியில் பால் வெண்ணீரும் இனித்த புடையை எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மணித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே பெற்றதாய்தனை. மகன் மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்றவர் நெஞ்சகந்தனைகளை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தோர் உள்ளிருத்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் வெற்றியும் நமச்சிவாயவே நாணம் தத்ததுவே நமச்சிவாயவே நன்னறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம் வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. பொய்யனேன் பிழைகள் எல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி. கையனேன் தன்னை இன்னும் காத்திடல் வேண்டும் போற்றி. மெய்யனே மெய்யருளே மேவிய விளைவே போற்றி. ஐயனே அப்பனே மருகனே போற்றி போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் வருவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் வருவாய் நெஞ்சில் வந்த இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழால் அபிராமியின் கடைக்கண்களே மண்கண்ட வெண்குலை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் என்கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே மணியே மணியன் ஒளியே ஒளிரும் மணிபதைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே வினைக்கும் இருந்தே அமிர்தம் இருந்தே பணியேன் ஒருவரையும் நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. பெண்ணரசிக்காக ஒரு பாட்டு பாடலாம். கலையாத கல்வியும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் மண்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நதியமும் கோணாத கோலம் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துயனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாடி அருதுயிலுமாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீச்சர் ஒருவாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே அகிலாண்ட கோடே பிரம்மாண்ட நாயகஸ்யா சிவசுப்பிரமணிய சாம்னக. க்ஷமா பிரார்த்தனா காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மதாவா பிரகிருதே துவாத் கரோமி சகலம் பரத்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. மந்திர சமர்ப்ப பரமேஸ்வர கரதரணாக்கிருதம் வாக்கியஜம் கர்மஜம் வா சொர்ண நயஜனம் வா அபராதம் வீதமயி வீதம் வா சர்மே ஜெகரணாத்தே மகாதேவயம் வா தோமேவ மாதா ச பிதா தோமேவ தோமேவ பந்துச்ச சகா தோமேவ தோமேவ வித்யா திரவிணம் தோமேவ தோமேவ சர்வம் மம தேவ தேவ சர்வஜனா சுகினோ பவந்து. ததாஸ்து. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாஹ வள்ளிதேவாயமேதசன்னானந்த சிவசுப்பிரமணிய சாம்னக உத்தன்னாம்யாக யஜவனஸ்ய ஜேஷ்டகுமாரீணாம் பெண்ணரசி நாம்யாக சககுடும்பஸ்யாக ஜனனதீன ஜன்மதீன சாய சந்தி குருவார சம்யக்ஜாய புனர்வசு நட்சத்திராணாம் ஜன்ம நட்சத்திராணாம் அபிஷேக சாய சந்தி அபிஷேக ஆராதனாக இருக்கின்றத உபச்சாராணி சமர்ப்பயாமி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாக ஆனந்த சிவசுப்பிரமணிய சாம்னக அனந்தகோடி பிரதட்சிணானானி சமர்ப்பயாமி. அனந்தகோடி நமஸ்காராணி சமர்ப்பயாமி. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாக ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமனக பாதகமல சரணாரவிந்தமஸ்து ஸ்ரகணாபவத்தோ ஸ்ரகணோ குணக்தோ சகவீரியம் கரபாபவை தேஜஸ்வினாவதீதவஸ்துமாவித்திஷாவகை ஓம் திஷ்யாம் திஷ்யாம் திஷ்யாந்திகே திரயம்பகம் யஜாமனே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாயோர்கமிதவந்தனாத் மிருத்யோ மிருட்சிய மாமிருதாத். ஓம் ஓம். இந்த விபூதியும் வேலையை எடுத்துட்டு ஒரு நாமம் போட்டுன்னு இருந்தா பெருமாள் மாதிரியே இருப்பார். இன்னைக்கு வேலை எடுத்துட்டு நாம ஒன்று சாத்திட்டோம்னா ஸ்ரீதேவி பூதேவி பெருமாள் மாதிரியே இன்னைக்கு முகமது. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நன்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க,
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
ஐவரும் செய்வர்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமிக்கு,
அரோகரா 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 அரோகரா
ஓம் ராஜாதிராஜாய
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமிக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமிக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமிக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு, குன்றத்தூர் சுப்பிரமணிய சாமிக்கு, குன்றத்தூர் சுப்பிரமணிய சாமிக்கு, குன்றத்தூர் சுப்பிரமணிய சாமிக்கு, திருப்போரூர் கந்தசாமிக்கு, திருப்போரூர் கந்தசாமி சாமிக்கு, திருப்போரூர் கந்தசாமி சாமிக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு.
அரோகரா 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 அரோகரா
வேல் முருகனுக்கு, எங்கள் ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமிக்கு வேல் வேல் முருகா.
வெற்றிவேல் முருகா.
வாங்க ரவி.
வேற இன்னைக்கு என் டாட்டர் பர்த்டே.
கேள்விப்பட்டேண்ணே.
யார் சொல்ற?
உங்க டாக்டர் பர்த்டேனா நிறைய பேர் சொல்ல மாட்டாங்களாண்ணே.
அடடா.
ஆனா கரெக்டா சொல்றேண்ணே.
ஒருவேளை உங்க உங்க
நமோவயம் வை சிரவணாய குர்மகே சமேகம் அங்க மகமாயிக்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமக. தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். சர்வேஸ்வராய மகாதேவாய ருத்ராய ருத்ரரூபாய காலரூபாய ஓம் கார்த்திகேயாய வித்மகே ஹஸ்தாய தீமகி தன்னோ குக பிரச்சோதயாத். தேவசேனா அம்பிகாயை பிரத்யட்ச கஜகல்யே தற்சன்ன ஆனந்த சிவசுப்பிரமணிய சாவனக பிரத்யட்ச தீபம் தரிசயாமி. சுமங்கலி தம்பத்திய நல்லா பண்ணுங்க. சர்வகாரிய அனுகூலம் தீர்க்க சுமங்கலி சர்வ.
விருப்பம் இல்லாத வாழ்க்கை நல்லா இருக்கும். சந்தோஷமா ஒரு குறையும் இல்லாத. மாமி, உங்களுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும் மாமி.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
பெரிய கைங்கரியம் மாமி, பெரிய கைங்கரியம் மாமி.
கோவில்ல சாமிக்கு தான் சொல்லணும். இன்னைக்கு எனக்கு பாக்கியம் கிடைச்சது, அவ்வளோதான்.
வெரி குட், அவ்வளோதான்.
அவ்வளோதானே தவிர.
வாங்க ரவிசார்,
சார் சேர்ந்து சேர்ந்து நில்லுங்க சார்.
அவர் பைக்கு கொடுக்குறாரு, அவ்வளோதான்.
சீரடா வா, பையன் ஒன்று எடுத்து.
ஆயனுக்காக தன் கண்ட கனாவினே வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரண்டும் வல்லவர் வாழ்வில் நன் மக்களை பெற்று மகிழ்வரே. கண்டார் வழிதோழ்ந்தழகாயன அங்கோர் மணிமாடக் கோவில் நெடுமாலுக்கே என்றும் தொண்டாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒளிதை தமிழ் மாலை வல்லார் கண்டார் வணங்க கல்யாண மீது அடல்சூழ் உலகுக்கு ஒரு காவலராய் விந்தோய் விருநடுவெண்குடை கீழ் திருநீர் உலகாண்டு விரும்புவரே. ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமிநகா. ரொம்ப சந்தோஷம்.
இந்த இன்னைக்கு நம்ம வரத ஸ்ரீரங்கம் போகணும். ஸ்ரீரங்கம் போகணும் சாமி.
ஆ இல்லை, நான் அது நிறைஞ்சிருக்கு, நான் அதுக்கு மேலே பண்ண பண்ணக்கூடாது.
சரி, இது இதில் பையன் பையன் ஸ்ரீரங்கம்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம். நான் அவர் அவர் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கூப்பிடுங்க, அதெல்லாம் பண்ணிக்கலாம். நாங்கள் பண்ணிக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன். அவர் அதெல்லாம்.